அன்வர் ராஜா அதிமுகவின் ஆரம்ப கால தொண்டர். எம்ஜிஆர் இவருக்கு பதவி கொடுத்த போது அதிர்ச்சி அடைந்தவர்களுள் ஜெயலலிதாவும் ஒருத்தர் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஜானகி ஆதரவாளரான அன்வர் ராஜாவை ஜெயலலிதா அமைச்சராக்கியதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் என்ன தெரியுமா? அமைச்சர் அன்வர் ராஜாவை அமாவாசைக்கு அமாவாசை ஜெயலலிதா டிஸ்மிஸ் செய்தது ஏன்? தோற்றாலும் ஜெயித்தாலும் ஒரே கட்சி ஒரே சின்னம் என்று இருந்த அன்வர் ராஜாவை எடப்பாடி பழனிசாமி ஸ்கெட்ச் போட்டு தூக்கி எறிந்தது ஏன் தெரியுமா? எம்ஜிஆர் ரசிகரான அன்வர் ராஜாவை இன்னொரு எம்ஜிஆர் ரசிகரான மு.க. ஸ்டாலின் தட்டி தூக்கியதற்கு என்ன காரணம்? இந்த வீடியோவை பாருங்க, எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். இதற்கு முன்னால நம்மளுடைய Mr Politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய நாள் முதலே அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக இருந்தவர் அன்வர் ராஜா. ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அன்வர் ராஜாவுக்கு 1986 நடந்த உள்ளாட்சி தேர்தலில்தான் முதன்முறையாக வாய்ப்பளித்தார் எம்ஜிஆர். அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த தேர்தல் என்றால் அது 1986 உள்ளாட்சி தேர்தல்தான். திமுக ஆதரவு அலை வீசிய அந்த உள்ளாட்சி தேர்தலில் மண்டபம் ஊராட்சி ஒன்றிய தலைவராக வெற்றி பெற்று எம்ஜிஆருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார் அன்வர் ராஜா. அந்த நிமிடமே அன்வர் ராஜா பெயரை மனதில் குறித்து கொண்ட எம்ஜிஆர் மதுரையில் நடந்த எம்ஜிஆர் மன்ற மாநாட்டில் அன்வர் ராஜாவை அழைத்து பேச வைத்தார். அன்வர் ராஜாவுக்கு அதில் ஏகப்பட்ட சந்தோஷம். அதனைத் தொடர்ந்து அதிமுகவின் அதிகாரம் வாய்ந்த குழுக்களுள் ஒன்றான ஆட்சி மன்ற குழுவில் அன்வர் ராஜாவை சேர்த்தார் எம்ஜிஆர். 15 பேர் கொண்ட அந்த ஆட்சி மன்ற குழுதான் அதிமுக வேட்பாளர்கள் யார் என்பதை தீர்மானிக்கும். அந்த குழுவின் இடம்பெற்ற 13 பேர் அமைச்சர்கள். அந்த குழுவில் அமைச்சர் பதவியில் இல்லாத 2 பேர் இருந்தவர். இவர்களில் ஒருவர் அன்வர் ராஜா, இன்னொருவர் யார் தெரியுமா? ஜெயலலிதா. கட்சிக்குள் தனக்கு எம்ஜிஆர் கொடுத்த முக்கியத்துவம், பதவி ஆகியவற்றால் இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளான ஜெயலலிதாவுக்கு தனக்கு இணையாக அன்வர் ராஜாவுக்கும் எம்ஜிஆர் பதவி கொடுத்தது அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு அதிமுக உடைந்த போது ஜானகி எம்ஜிஆரின் பக்கம் நின்ற அன்வர் ராஜா 1989 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக ஜானகி அணி வேட்பாளராக களமிறங்கி தோற்றார். பிறகு ஜெயலலிதாவின் தலைமையை ஏற்று அதிமுகவில் சேர்ந்து கொண்டார். அந்த நாள் தொடங்கி ஒரே கட்சி அதிமுக, ஒரே சின்னம் இரட்டை இலை, ஒரே தலைவி ஜெயலலிதா என்று இருந்தார் அன்வர் ராஜா. அதிமுகவில் உள்ள சிறுபான்மை மக்களின் பிரதிநிதியாக இருந்த அன்வர் ராஜாவை 2001 அமைச்சராக்கினார் ஜெயலலிதா. எப்படி ஜானகி ஆதரவாளர்களான பொன்னையனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் அமைச்சராக்கியது போல அன்வர் ராஜாவையும் அமைச்சராக்கினார் ஜெயலலிதா.
தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்த அன்வர் ராஜாவுக்கு அமாவாசை வந்தாலே ஆபத்து என்ற நிலை இருந்தது. அப்போது அமைச்சரவையை அடிக்கடி மாற்றுவது ஜெயலலிதாவின் பாணி. திடீர் திடீரென அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட அன்வர் ராஜா பிறகு மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். 2014 மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரத்தில் நின்று வெற்றி பெற்ற அன்வர் ராஜா ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சசிகலா பக்கம் நின்றார். பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளராக மாறினார். அதே சமயம் பாஜக எதிர்ப்பு நெருப்பு அன்வர் ராஜாவுக்குள் எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது. அதிமுக பாஜக கூட்டணியை கட்சிக்குள் இருந்தபடியே விமர்சித்தவர் அன்வர் ராஜா. முத்தலாக் மசோதாவை மோடி அரசு கொண்டு வந்தபோது அதை மக்களவையில் ஆதரித்து பேசினார் அதிமுக எம்பி ரவீந்திரநாத் குமார். அப்போது ரவீந்திரநாத்தின் நிலைப்பாடு அதிமுகவின் அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு அல்ல என்ற அன்வர் ராஜா, இளம் எம்பியான ரவீந்திரநாத் அவசரத்தில் வாய்த்தவறி ஆதரவளித்து விட்டாரே தவிர அதிமுகவின் நிலைப்பாடு முத்தலாக் மசோதாவுக்கு எதிரானது என்றார் அன்வர் ராஜா. கட்சி முடிவுக்கு எதிராக பேசிய ரவீந்திரநாத் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுங்கள் என்றார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக பேசி வந்த அன்வர் ராஜாவுக்கு 2021 தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்படவில்லை. ஆனாலும் அதிமுகவில் நீடித்த அன்வர் ராஜா திடீரென திமுகவுக்கு ஒற்றை தலைமை வேண்டும் என்றார். சசிகலாவை ஆதரித்து ஊடகங்களில் பேசினார். அந்த சமயத்தில்தான் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில் வலித்து யாரோ ஒருவரிடம் அன்வர் ராஜா பேசிய ஆடியோ வெளியாகி சர்ச்சையானது. அதன் பிறகு நடந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அன்வர் ராஜா பேசிய போது அவருக்கு எதிராக CV Shanmugam பேசியதாகவும் அன்வர் ராஜாவை தாக்க பாய்ந்ததாகவும் செய்திகள் வந்தன. அந்த செய்திகளில் ஓரளவுக்கு உண்மை இருப்பதாக சொன்ன அன்வர் ராஜா, தனக்கு சசிகலா எப்போதுமே சின்ன அம்மாதான் என்று அவரது கால்களில் விழுந்து கிடந்தவர்கள்தானே இன்றுள்ள அதிமுக தலைவர்கள் அத்தனை பேரும் என்று பேசி பரபரப்பை கிளப்பினார்.
தொடர்ந்து களக்குரல் எழுப்பிய அன்வர் ராஜாவை 2021 நவம்பர் இறுதியில் அதிமுகவிலிருந்து நீக்கினார் எடப்பாடி பழனிசாமி. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எந்த கட்சியிலும் சேராமல் ஒதுங்கியிருந்த அன்வர் ராஜா 2023 ஆகஸ்டில் மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். எப்போதுமே பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கும் அன்வர் ராஜாவுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் 2025 மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைத்தார் எடப்பாடி பழனிசாமி. அப்போது தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற துடிக்கிறது, அது ஒரு நாளும் நடக்காது என்று பேசி பரபரப்பை கிளப்பினார் அன்வர் ராஜா. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அதிருப்தி மனநிலையில் இருந்த அன்வர் ராஜா இனி அதிமுகவில் இருப்பதில் அர்த்தமில்லை என்று முடிவெடுத்து திமுகவில் இணைய தயாரானார். விஷயம் தெரிந்ததும் அன்வர் ராஜாவை அதிமுகவில் இருந்து நீக்கினார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக பாஜக கூட்டணி சர்ச்சைகள் வேகமெடுத்த நிலையில் அதிமுகவின் சிறுபான்மை முகமாக இருந்த அன்வர் ராஜா என்ற மூத்த தலைவரை திமுக பக்கம் தட்டி தூக்கியிருக்கின்றார் மு.க. ஸ்டாலின்.
எம்ஜிஆர் ரசிகராக இருந்து அதிமுக தொண்டராக வளர்ந்து எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் என்று அதிமுகவில் பல பதவிகளை அனுபவித்த அன்வர் ராஜாவை காலம் அறிவாலயத்துக்கு கொண்டு வந்துள்ளது.
என்ன இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான செய்திகளையும் வரலாற்று சம்பவங்களையும் தெரிஞ்சு கொள்ள Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.